அமீரகத்தில் அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பொது விடுமுறை நாட்களில் அடுத்த ஆண்டு முதல் சில மாற்றங்களை அமீரக அரசு அமல்படுத்த இருப்பதாக கூறியுள்ளது. பொது விடுமுறை நாட்களில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து அமீரகத்தின் அமைச்சரவை தீர்மானம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அமீரக குடியிருப்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தமாக பதிமூன்று நாட்கள் வரை பொது விடுமுறை நாட்களை அனுபவிக்கலாம் என கூறியுள்ளது. இந்த பொது விடுமுறை குறித்த அமைச்சரவை தீர்மானம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் என கூறியுள்ளது. அமீரக அரசின் இந்த புதிய அறிவிப்பின் மூலம் இஸ்லாமிய பண்டிகையான ஈத் பெருநாள் வழங்கப்படும் விடுமுறையானது வழக்கத்தை விட அடுத்த ஆண்டு சற்று வித்தியாசமாக இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது ஈத் விடுமுறைக்கு வழக்கமாக விடப்படும் விடுமுறை நாட்களை அடுத்த ஆண்டு அமீரக அரசு குறைத்துள்ளது. இது சமீபத்திய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது பொது விடுமுறை நாட்களில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அத்துடன் அமீரகத்தில் உள்ள தனியார் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு பொருந்தும் இந்த விடுமுறைகள் ஊழியர்கள் ஒரு வருடத்தில் எடுக்கக்கூடிய முப்பது நாள் வருடாந்திர விடுப்புகளுடன் கூடுதலாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் வருடாந்திர விடுப்பு மற்றும் பொது விடுமுறை நாட்களில் இந்த தனித்துவமான கலவையின் காரணமாக குடியிருப்பாளர்கள் ஒரு வருடத்தில் மூன்று விடுமுறைகள் வரை எடுக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமைச்சரவை தீர்மானத்தின்படி அடுத்த ஆண்டிற்கான விடுமுறை நாட்களும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை குடியிருப்பாளர்களுக்கு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரக குடியிருப்பாளர்கள் புத்தாண்டு தினத்தன்று பொது விடுமுறையை அனுபவிப்பார்கள். அடுத்ததாக ரமலான் மாதத்திற்கு பிறகு வரும் ஈத் பெருநாள் பண்டிகையை கொண்டாட குடியிருப்பாளர்களுக்கு நான்கு நாட்கள் வரை விடுமுறை கிடைக்கும். மேலும் இந்த விடுமுறை சற்று வித்தியாசமானதாக இருக்கும் என்றும், அதாவது ரமலான் முப்பது நாட்கள் நீடித்தால் ரமலான் முப்பது முதல் சவ்வால் மூன்று வரை குடியிருப்பாளர்களுக்கு நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். மாறாக புனித மாதம் இருபத்தொன்பது நாட்கள் நீடித்தால் சவ்வால் ஒன்று முதல் மூன்று வரை மட்டுமே விடுமுறை கிடைக்கும். அடுத்ததாக இஸ்லாமியர்களின் புனிதமான நாளாக கருதப்படும் அரஃபா நாளை முன்னிட்டு இஸ்லாமிய மாதமான துல்ஹஜ் மாதம் ஒன்பது அன்று விடுமுறை கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமிய பண்டிகையான ஈதுல் ஆதாவிற்கும் மூன்று நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். எனவே குடியிருப்பாளர்கள் நான்கு நாட்கள் விடுமுறையை அனுபவிப்பார்கள். அடுத்ததாக இஸ்லாமியர்களின் வருட பிறப்பான முகரம் ஒன்றாம் தேதி குடியிருப்பாளர்களுக்கு விடுமுறை கிடைக்கும். இது ஈதுல் ஆதா விடுமுறை முடிந்து இரண்டு வாரங்களுக்கு பிறகு வருகிறது.
அடுத்ததாக இறை தூதரான முகமது நபி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் தினமாக செப்டம்பர் மாதத்தில் வருவதால் அமீரக குடியிருப்பாளர்கள் செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாள் விடுமுறையை அனுபவிப்பார்கள். அடுத்ததாக நாட்டின் தேசிய தினத்தை கொண்டாடுவதற்காக அமீரக குடியிருப்பாளர்களுக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். இதன் மூலம் டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை மற்றும் டிசம்பர் மூன்று புதன்கிழமை ஆகிய நாட்கள் பொது விடுமுறையாக இருக்கும். மேலும் இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி பொது விடுமுறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.